சரியான நேரம் பார்த்து ஒன்று கூடும் தலைவர்கள். தமிழக அரசியலில் புதிய திருப்பம். ஸ்டாலின் கனவு நொறுங்கியது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான களம் தினம்தோறும் விறுவிறுப்பாக மாறிவரும் நிலையில் உறுதியாக இருக்கும் திமுக கூட்டணிக்கு இடியை இறக்கும் வகையில் மோடி அவர்கள் வகுத்த வியூகம்தான் தற்பொழுது அரசியலில் பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழகத்தில் NDA கூட்டணி கடந்த வருடம் உருவான நிலையில் தற்போது இந்த கூட்டணியில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துடன் பல கட்சிகள் இணைந்து பலத்தை அதிகரித்து வருகிறது. நாளை சென்னை மதுராந்தகம் அருகே நடைபெறும் NDA கூட்டணியின் பிரச்சார கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க உள்ளதுதான் தமிழக அரசியலில் முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. முழு வடிவமாக பெற்றுள்ள NDA கூட்டணியின் நாளைய பிரச்சார மாநாடு வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முக்கிய காரணம், தமிழகத்தின் முக்கிய NDA தலைவர்கள் ஒன்றாக ஒரே மேடையில் கலந்து கொள்ள உள்ளனர். அதன்படி அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi கே பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran, Tamil மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan மற்றும் புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam, இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிறுவனம் ஜான் பாண்டியன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கமாக இருப்பது NDA கூட்டணியை தமிழகத்தில் விரிவடைய செய்வதும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்வது என தீர்க்கமான பணிகளை செய்வதற்கான துவக்கமாக பார்க்கப்படுகிறது.
புனிதமான கங்கையையும் நம் காவிரியையும் காசி தமிழ் சங்கமம் மூலம் இணைத்து பாரதத்தின் ஆன்மீக ஒருமைப்பாட்டை போற்றும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
அடுத்ததாக திமுக தலைமையிலான கூட்டணிகள் வெளிப்படையாக பிளவு ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் பொறுத்தவரையில் புதிய கட்சியை நோக்கி செல்ல தயாராகி வருகிறது. விசிக கட்சி ஆட்சியில் பங்கு கேட்டு அழுத்தம் கொடுக்கிறது. இப்படி திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடுகளை சமாளிக்க முடியாமல் திணறி வருகிறது. இதற்கிடையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக உள்ளது என்பது நிரூபிக்கும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது. புதியதாக கட்சி துவங்கிய விஜயின் தவெக கட்சி வரும் சட்டமன்ற தேர்தலுக்கான அடிப்படை பணிகள் எதுவும் இல்லாமல் அரசியலில் தனிமையில் இருந்து வருகிறது. என்னத்தான் நான்கு முனை போட்டி என்று இருந்தாலும் திமுகவை எதிர்க்க தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமே வலுவாக உள்ளது. இதுவரை ஊழல் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வந்த திமுக அரசு மக்களிடம் வெறுப்பை ஏற்படுத்தியது. இதற்கு மாற்றாக நிலையான ஆட்சியை அமைத்திட NDA தான் வலுவான சக்தியாக பிரதிபலிக்க உள்ளது. தமிழகத்தில் நடைபெறும் முதல் NDA தேர்தல் பொதுக்கூட்டத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்வது தமிழகத்தின் எதிர்கால வளர்ச்சி, ஆட்சி மற்றும் மக்களின் செழிப்பை வெளிப்படுத்தும் நோக்கமாக உள்ளது. மதுராந்தகத்தில் நடைபெறும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் ஒரு தேர்தல் பிரச்சார நிகழ்வு மட்டுமல்ல, NDAவின் அரசியல் வேகத்தின் வெளிப்பாடு மற்றும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை நோக்கிய பயணத்தின் துவக்கம். திமுகவின் தோல்விக்கான அடித்தளமாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியை பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் தேர்தல் களத்தில் திணறுவதால் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை நோக்கி பயணித்து வருவது தொண்டர்களிடம் பெரும் ஊக்கத்தை கொடுத்துள்ளது என்றே கூறப்படுகிறது.